ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் ஐயா.
இன்றைக்கு கோப்பி கடையை விட்டுட்டு நாங்கள் எல்லாரும் ஒரு ஐஸ்கிரீம் கடையை நோக்கி போக போறோம். ஏனென்றா இந்த வெதர் நல்லா இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும் ஐஸ்கிரீம்ல?
என்ன வெண்ணிலா?
ஐ சாப்.
மேங்கோ.
வாங்க. ஓகே, நில்லுங்க எல்லாம் வேண்டாரன். ஓகே, இந்தாங்கோ, எல்லாரும் எடுங்கோ. உங்களுக்கு உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் குடிங்கோ.
நன்றி நன்றி.
ஓகே, வடை போச்சே. ஐயோ, இது எனக்கு இல்லை, எனக்கு இல்லை. இப்பதான் ஆன்லைன்ல வந்து பத்து நிமிஷம் கூட ஆக இல்லை. அதற்கிடையில ஏகப்பட்ட சனங்களை அப்ளை பண்ணி கொண்டு இருக்குது.
என்ன என்ன சொல்றது, என்ன சொல்றது, ஒன்றுமே புரியவில்லையே.
செஃப் தாமு, செஃப் வெங்கடேல், செஃப் குணால், ஏகப்பட்ட சமையல் கிங்கள் எல்லாம் போட்டி போட்டு இதற்கு அப்ளை பண்ணுகள். ஐயோ, இது எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கே இல்லை.
என்னப்பா உமாக்கில்ல உமாக்கில்லை என்று இஞ்சி என்ற குரங்கு போல ஓடி திரிகிறீர்.
ஐயோ, அதை ஏன் கேட்கிறீர்? எங்கள் நாட்டு அரசருக்கு ஒரு விடயத்தில் பலத்த சந்தேகம் வந்துவிட்டது. அவரின் சந்தேகத்தை தீர்ப்பவர்களுக்கு ஒரு லட்சம் பரிசு தொகை காத்திருக்காம். அதுதான் அந்த பரிசு தொகை எப்படியாவது எனக்கு கிடைக்க எதையாவது செய்வீர்களா? ஐயோ, இது எனக்கு இல்லை, எனக்கு இல்லை. யாரோ ஒருத்தன் அடிச்சு கொண்டு போக போறான்.
ஐயோ ஐயோன்னு ஓடி திரிகிறீர், என்ன விஷயம் சொல்ல இல்லையே.
இந்த எங்கட உளுந்து வடை இருக்கல்லோ, இந்த உளுந்து வடைக்கு நடுவிலே யார் ஓட்டை போட்ட என்று அரசருக்கு பெருத்த சந்தேகம் வந்துள்ளது. அதை தீர்ப்பவர்களுக்கு ஒரு லட்சம் பரிசு தொகை அறிவித்திருக்கிறார்கள். அதுதான் எனக்கு கையும் ஓட இல்லை, காலும் ஓட இல்லை. ஐயோ, இது எனக்கு இல்லை, எனக்கு இல்லை. எவனோ அடிச்சொண்டு போக போறான்.
அது சரியாப்பா, அரசர் ஏன் இந்த வடையை தின்ன போனார்? அவருக்கு யார் வடை சுட்டு கொடுத்தது? இங்கதானே நிறைய தமிழ் கடை இருக்கு, ஒரு சேஞ்சுக்கு சாப்பிட போனாரோ தெரியல. இல்ல, ஆண்டவனே தமிழ் கடையில தான் வாங்கி சாப்பிடுறாரு என்றால் அவருக்கும் எங்கட இல்லாம போலாம் கிடக்கு.
ஐயோ கடவுளே, கடவுளே, என்ன பாரு, இந்த பிரச்சனையை தீர்க்க மாட்டீங்களா கடவுளே?
பக்தனே, உன் பிரச்சனை தான் என்னவோ?
ஐயா ஐயா, ஒண்டா ரெண்டா எதை சொல்ல, இந்த வட பிரச்சனை.
நிறுத்தும், யாவும் நான் அறிவேன். நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது எல்லாம் எனக்கு தெரியும். உமக்கு ஒரு அருமையான தீர்வை சொல்கிறேன். அதை உமது அரசிடம் எடுத்துச் சென்று உமது பரிசை பெறும்.
கடவுளே, பரிசு தந்தால் சந்தோஷம், வேற எதுவும் தந்தால் உங்களை எப்படி எங்கே மீண்டும் நான் பார்ப்பேன் கடவுளே?
இதில் என்ன சந்தேகம்? நான் தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன். என் மீது உமக்கு சந்தேகம் இருந்தால் நீர் என்னை பரீட்சித்துப் பாரும். உமக்கு அறிவிருந்தால். நீ ஒரு சமையல் கிங் ஆச்சி, அம உமக்கே இந்த பயம்.
ஐயோ குருவே, அதை ஏன் கேட்கிறீர்கள்? இந்த சோறு கறி இடியப்பம் புட்டு என்று எனக்கு தெரிஞ்ச இந்த சமையலை வச்சு ஏதோ என் காலத்தை ஓட்டுறேன். மக்களும் என்னை ஒரு ஒரு குக்கண்டு இன்று வரை ஏற்றுக்கொள்கிறார்கள். என்னை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சமையல்காரன் என்று மக்கள் ஏற்றுக்கொள்ள எவ்வளவு பாடுபட வேண்டி கிடக்கு கடவுளே.
சரி, நீர் கேள்விகளை நீர் கேட்கிறீரா இல்லை?
இல்லை இல்லை, நானே கேட்கிறேன். எனக்கு கேட்க மட்டும்தான் தெரியும் கடவுளே.
சரி, கேளும்.
பிரிக்க முடியாதது என்னவோ?
வடையும் இஞ்சி தேநீரும்.
பிரியக்கூடியது?
வடையும் எண்ணெயும்.
சேர்ந்தே இருப்பது.
உளுந்தும் மாவும்.
சேராதிருப்பது.
வடையும் வடையும் எண்ணெயும்.
கூடாதது.
வடை சுடும் விதம்.
சொல்லக்கூடியது.
வடையின் விலையும் அதன் ருசியும்.
பார்க்க கூடாதது.
வடை சுடும் இடம்.
பார்த்து ரசிப்பது.
வடையின் மணம், குணம், ருசி.
வடையில் சிறந்தது.
தட்ட வடை, உளுந்து வடை, உருட்டு வடை, கீரை வடை.
சுவையான வடைக்கு
சுந்தரா கேட்டரிங்,
தரமான வடைக்கு
தாமோதர விலாஸ்.
சுட சுட வடையும் மசாலா டீயும் குடித்தால் எப்படி இருக்கும் கடவுளே? இந்த இப்ப எல்லாம் வெள்ளைக்காரர்கள் இந்த உரைப்பு வடையைத்தான் கூட கேட்கணும். ஆனாபடியாத்தான் இந்த வடையை உரைப்பு கூட தான் சுட வேண்டி கிடக்கு. இந்த வடை.
இந்தாரும் இந்த வடையை உமது மன்னரிடம் கொடும், உமக்கே பரிசு தொகை. வடை ஓட்டை இருப்பது அதன் அழகை கூட்டவே ஒழிய வேறு ஒன்றுமல்ல.
கடவுளே கடவுளே, போவதற்கு முன் ஒரே ஒரு விண்ணப்பம். இந்த முறை லோட்டோ மேக்ஸில் எழுபத்தஞ்சு மில்லியனாம். அதான் எனக்கு ஒரு மாதிரி இந்த முறை இதை எனக்கு விழ வைப்பீர்களா கடவுளே?
<laughs> இதை எப்ப எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தான் நான் இறைவன். எல்லாம் உமக்கு வேண்டுமென்றால் அலைவதால் தான் நீர் மனிதர். கிடைத்ததை வைத்து திருப்திப்படும்.
ஓகே கடவுளே, மீண்டும் எப்ப உங்களை சந்திக்கலாம் தெரியலே, போட்டு வாருங்கள். அன்பு உறவுகளே, இது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. உங்களை சிரிக்க வைப்பதற்காக மட்டுமே இதை கஷ்டப்பட்டு எழுதியுள்ளோம்.
நகைச்சுவைக்காக.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இன்னும் உங்கள் நண்பர்கள் பார்க்கணும் என்றால் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.